இன்றைய மன்னா அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். அப்போஸ்தலர் இருபத்தி ஏழு இருபத்தி ஐந்து. ஆனபடியினால் மனுஷரே, திடமனதாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன். நேற்றைய தினத்துல பார்த்தோம் பவுல் எப்படி மற்றவர்களை திடப்படுத்தினார் என்று. இந்த வார்த்தையும் மற்றவர்களை திடப்படுத்துகிற ஒரு வார்த்தை. அந்த கப்பற் சேதத்தில் இருந்த ஒவ்வொருத்தரையும் பவுல் திடப்படுத்துகிறார். என்ன சொல்கிறார் என்றால், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன். எப்படி பவுலால பூரண சமாதானத்தை காத்துக்கொள்ள முடிந்தது என்றால், எனக்கு சொல்லப்பட்டபடியே நடக்கும் என்று பவுல் தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருந்தார், தேவனுடைய வார்த்தையில் நம்பிக்கையாயிருந்தார். நமக்கு சொல்லப்பட்டபடியே நடக்கும் என்று நம்புவோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலும் பூரண சமாதானம் எப்பொழுதுமே இருக்கும். கப்பர் சேதத்தின் நடுவில் இருந்த பவுலுக்கு பூரண சமாதானத்தை காத்துக்கொள்வதற்கு இது உதவியாக இருந்தது. கர்த்தர் எனக்கு சொன்னதை நிறைவேற்றுவார், கர்த்தர் எனக்கு சொன்னபடியே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன். இன்னைக்கு உங்களையும் ஆண்டவர் உற்சாகப்படுத்த விரும்புகிறார். இந்த நம்பிக்கையோட இருங்க, கர்த்தர் எனக்கு சொன்னபடியே செய்வார், கர்த்தரால் எனக்கு சொல்லப்பட்டவைகள் யாவும் நிறைவேறும். இந்த விசுவாசத்தோட இருங்க. அப்பொழுது நீங்களும் பூரண சமாதானத்தை காத்துக்கொள்ள முடியும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு இப்படிப்பட்ட நிச்சயத்தையும் நம்பிக்கையும் தாரும். பூரண சமாதானத்தை காத்துக்கொள்ளுகிற கிருபைகளை தாரும். உம்முடைய பலனை தாரும், உம்முடைய சத்துவத்தை தாரும். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். உம்மேல் நம்பிக்கையா இருக்கட்டும், உம்முடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கையா இருக்கட்டும். கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.